இயேசுவிலே மிகவும் பிரியமான பிள்ளைகளே, தர்மையான வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய பாடுகளையும் அந்த இதயத்தினுடைய அன்பையும் யோசித்து யாசித்து பார்க்கிற ஒரு புனித நாளாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிற உங்களை அவருடைய இருதயத்தின் நாமத்திலே வருக வருக என வரவேற்கிறேன். இந்த புனிதமான நாளிலே ஆண்டவன் மிக அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறார். நான் வாழணும், நான் தப்பிச்சுக்கணும், நான் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யாதீர்கள். உன்னை வாழ வைப்பது உன் வாழ்க்கை ஆண்டவர் கையில் தான் இருக்கிறது. தன்னை காத்துக்கொள்ள விரும்புகிறவன் இழந்து விடுவான். தன்னை இழக்க தயாரானவன் அதை பெற்றுக்கொள்வான். ஆகவே ஆண்டவர் அதை அழகாக சொல்லுகிறார். இன்று மனிதர்கள் தங்கள் உயிரை காத்துக்கொள்ள ஓடுகிறார்கள், பதுங்குகிறார்கள், நடுங்குகிறார்கள், பயந்து போகிறார்கள். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் நிமித்தமாக நீங்கள் இழந்து பாருங்கள், என்னை நோக்கி உங்கள் உயிரை பணயம் வைத்து வாழ கற்றுக்கொள்ளுகிற பொழுது அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புங்கள் என்று சொல்லுகிறார். எனவே அந்த வாழ்க்கையை பார்த்து பயந்த நேரங்கள், நான் இறந்து விடுவேனோ, என் வாழ்க்கையை நான் இழந்து விடுவேனோ, என் உயிர் போய்விடுமோ, எனக்கு இந்த நோய் வந்து விடுமோ என்ற பயம் நம்ம எல்லோரையுமே ஆட்கொண்டிருக்கிறது. அதனால் அன்பு தெய்வத்தின் இருதயம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த இதயம்தான் நமக்கு அடைக்கலம், அதுதான் நம்முடைய ஓய்வின் இடம், அதுதான் நம்முடைய நிம்மதியின் இடம், அதுதான் நம்முடைய ஆறுதலின் இடம். எனவே நம்முடைய உயிரையும் நம் வாழ்க்கையும் அந்த இதயத்திடம் ஒப்படைத்து, இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள் மையமே, உந்த நாசிரும் கருணையும் அருளும் இருந்தால் எங்கள் வாழ்வு வளம் பெறுமே என்று சொல்லி பக்தியோடு இந்த பாடலை பாடி கலந்து கொள்வோம். இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. பாடுவோம். இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. கடவுளின் கருணை உண்டு, அந்த கருணைக்கு உருவம் உண்டு, அவர் உருவத்தில் உயிர் தெழும் உயிரதனால் எங்கள் உள்ளத்தில் உவகையுண்டு. சேர்ந்து பாடுவோம். இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதய உண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. பிரியமான பிள்ளைகளே, இன்னைக்கு மனிதன் எதற்கு பயப்படுறானோ இல்லையோ, உலகம் ஃபுல்லா இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய நோய் ஹார்ட் அட்டாக். யாருக்கு எப்போ என்ன எந்த நேரத்துல வரும் தெரியாது. கணவன் மனைவி இரண்டு பேர் உறங்கி கொண்டிருந்தாலும் திருமணத்துல என்ன சொல்லியிருப்பாங்க? இருவரும் ஒரே உடல் ஒரு உயிர், இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பிரியும் போது அது தனி உயிர், ஒன்று தனி உயிர். ஆக ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிலையற்ற வாழ்க்கையிலே நிலையானவர் நான் தான் என்று சொல்லுகிறார். அத்தனையும் நீங்கள் ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அதை தான் சொன்னார், கவலைப்படுவதனால் எவன் தன் வளர்ச்சியிலே ஒரு முழம் கூட்ட முடியும். ஆக நான் வாழணும், இத்தனை வருஷம் வரைக்கும் இருக்கணும், நான் இருந்து எல்லாத்தையும் நடத்தணும் பண்ணணும், இதை பற்றி யோசிக்காத. அதை யோசித்தாலே நீ நோயாளியாக மாறி விடுவாய். சலேகா, நடக்கிறது நடக்கட்டும், போறது போகட்டும், வர்றது வரட்டும். ஆண்டவர் சொல்றார், தெளிவா சொல்லிட்டார், இதான் நடக்கும். ரெண்டு பேர் இருப்பீங்க, ஒரு ஆள் எடுத்துருவேன். அதுல கூட ரொம்ப கருணையோடு சொல்றார், ஒரு ஆளை தான் எடுப்பேன், ரெண்டு பேரையும் கிடையாது, ஒரு ஆள் தான். எங்க ரெண்டு பேர் இருந்தாலும், மாவரைச்சிக்கிட்டு இருந்தாலும், கேட்ல இருந்தாலும், நடந்துகிட்டு இருந்தாலும் ஒரு ஆளை தான் எடுப்பேன். என்னுடைய வகுப்பு தோழன் ஜான் மேரி என்ற ஒரு ஃபாதர், என் வகுப்பு தோழனாக இருந்தாலும் என்னை விட சிறியவன், ஒரு 51 வயசு நிரம்பிய சாமியார். ஹார்ட் ஒரு மாதிரி இருக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தார். 7 நாள் ஆஸ்பத்திரியில இருந்தார். இருந்துட்டு வந்தார். வந்து இறந்து போன இன்னொரு சாமியாருடைய நினைவு பலியிலே கலந்து கொண்டார். பங்கு மக்கள் எல்லாரும் கூட இருக்காங்க. எல்லாரும் போயிட்டு கார்ல வர்றாங்க. எல்லாரும் சேர்ந்து சாமியாருடைய பங்களாவுக்கு போறாங்க. பங்கு சாமியார் மட்டும் ஹார்ட் அட்டாக் வந்து கீழே விழுறாரு. விழுந்தவரை எந்திரிக்கல.
இந்த ரீடிங்கை படிக்கும் போது எனக்கு அதான் ஞாபகம் வருது. இந்த நற்செய்தியை பக்கத்துல ஆள் இருந்து என்ன பிரயோஜனம்? அவன் இருக்கிறான் பாத்துக்குவான் அப்படின்னு நினைக்கிறோம்ல. கணவர் இருக்காரு பாத்துக்குவாரு. ஏன்னா நைட்ல உங்களுக்கு என்ன வலி வந்தாலும் யாருக்கு தெரியாது. இப்பெல்லாம் வலி வராமலே ஹார்ட் அட்டாக் வருது. கவனமாக இருங்கள். அதனால அந்த உயிரை பத்தி ரொம்ப பெருசா நினைக்க தேவையில்லை. போனா போட்ட போடா, வந்தா வரட்டும். அது நானாக இருந்தாலும் சரி, நீ சொல்லலாம், நீ சாமியாரு ஈஸியா சொல்லிடுவேன் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. கட்டிலில் 2 பேர் படுத்திருப்பார், ஒருத்தரை தூக்கிடுவேன் சொல்றாரு. எனக்கு இது வராது, நான் தனியா தானே படுத்து கிடக்குறேன். என்கிட்ட சொல்ல மாட்டார் ஆண்டவர், நீ தனியா படுத்துக்கிற உன்னை தூக்குறேன் அப்படின்னு. இது ரொம்ப பிராக்டிக்கலா ஆண்டவர் பேசியிருக்கார். குடும்ப வாழ்க்கைக்காகவே பேசியிருக்கார். நம்ம குடும்பத்துல அவங்க செய்வாங்க, இவங்க பார்த்துக்குவாங்க, ஒண்ணும் இல்லைங்க. உயிரோடு இருந்தால்தான் நீ கணவன் மனைவி, உயிரோடு இருந்தாதான் உனக்கு மரியாதை, நோய் இல்லாம இருந்தாதான் உனக்கு மரியாதை. ஆக இது ஒரு நிலையில்லாத உலகு, நிலையற்ற வாழ்க்கை. இதுல எல்லாரையும் நம்பிடாதீங்க. இவங்க காப்பாத்துவாங்கன்னு நினைக்காதீங்க, அவங்க வாழ வைப்பாங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ நிபா வைரஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நிபா வைரஸ் இந்த நோய் எங்க வந்துச்சு? 2018 ஒரு மாநிலத்தில் இந்த நோய் வந்துச்சு. பழந்தின்னி வௌவால் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வௌவாலை பார்த்திருக்கிறீங்களா? பார்க்கலையா? வௌவாலை பார்த்திருக்கிறீங்களா இல்லையா? பேட்ஸ் பார்க்காதவங்க கண்ணாடி போய் பாருங்க. அதே மாதிரிதான் மூஞ்சி இருக்கும், ரெக்க இருக்கும், மகம் மூஞ்சி நம்மள மாதிரி தான் இருக்கும். ஆக அது பழம் தின்னி வௌவால், பழத்தை மட்டும் தான் சாப்பிடும். பழத்தை மட்டுமே சாப்பிட்டு நான் உயிர் வாழலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பழம் தான் சாப்பாட்டை விட ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறாங்க. இங்க பழம் தின்ற வௌவால் அதுகிட்ட இருந்து பரவுகிற நோய்க்கு பெயர் நிபா வைரஸ். கேரள மாநிலத்தில் 2018 இது நிபா வைரஸ் வந்தது. இந்த நிபா வைரஸ் வந்தா கண்டேஜியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பரவக்கூடிய ஒரு வியாதி. அவங்க பக்கத்துல போனாலே அந்த நோய் உங்களுக்கு வந்துடும். நிறைய மக்கள் இறந்து போனார்கள். கோழிக்கோட்டில் பெரம்பரா என்ற ஒரு மருத்துவமனையில அதற்கு சிகிச்சை அளித்தார். எல்லா மருத்துவமனையும் நோன்னு சொல்லிடுச்சு. இந்த மருத்துவமனை தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது. அதுலயும் பலர் மருத்துவர்கள் போயிட்டான். ஏன்னா இந்த நோய் ஈஸியா பரவக்கூடியது என்றதுனால நிறைய பேர் வேலையை விட்டுட்டு போயிட்டான். ஆனால் ஏராள மக்கள் இறந்து கொண்டிருந்தார்கள். சிகிச்சை அளிப்பதற்கு யாரும் இல்லை.
பல பேர் துன்புற்று இறந்தார்கள். சொந்தக்காரங்க கூட பக்கத்துல வரக்கூடாது, கண்ணாடி வழியா தான் பார்க்கணும். அது கணவனோ மனைவியோ பிள்ளையோ. ஆக அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நிலை 2018 கேரளாவில். அந்த நேரத்துல லினி அப்படின்ற ஒரு நர்ஸ், அவங்க தான் எல்லார் பக்கத்திலையும் தைரியமா போனாங்க. சித்தார்த் என்ற கணவரும் 2 பிள்ளைகளும் இருக்கிறார்கள். சித்தார்த் அயல் நாட்டிலே வேலை செய்கிறார், மனைவி இந்த வேலையை செய்கிறார். இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது எத்தனையோ உயிர்களை காப்பாற்றிய அந்த ஜீவன் இந்த நோய் தாக்கப்பட்டு லினி இறந்து போகிறாள். தன் மனைவி இறந்து போனதை நினைத்து கணவன் வருகிறார். அவர் வருவதற்குள்ளாகவே மனைவியை அடக்கம் செய்து விட்டார்கள். ஆனால் சித்தார்த் வந்தவுடன் ஊரே அவர் பக்கமாக நின்றது. இப்படி ஒரு மனைவியை, இப்படி ஒரு தியாகியை, இப்படி ஒரு பெண்ணை நாங்கள் பார்த்ததே இல்லை. இந்த ஊரினுடைய புனிதை, இந்த ஊரினுடைய ஒரு வீர மங்கை என்றெல்லாம் பாராட்டினார்கள். கோதுமை மணி மண்ணில் விடிந்து மழுந்தால் ஒழிய அது பலன் தராது. ஒவ்வொரு மனுஷனும் கஷ்டத்துல மடியணும், கண்ணீரில மடியணும். மடியணும் என்பது கஷ்டப்படணும், கண்ணீர் விடணும், வேதனைப்படணும். அப்பதான் ஒரு புது எழுச்சி, புது வளர்ச்சி. நீங்களாம் அந்த காலத்துல ஊருக்கு வரும்போது, இங்க வரும்போது எப்படி இருந்த மக்கள் இன்னைக்கு ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிச்சார். அன்னைக்கு அந்த கஷ்டத்திலும் கண்ணீரிலும் இந்த அந்தோணியார் நின்னார். இது ஏதோ கனவுகளோடு திருமணம் முடித்து வந்திருப்பாய். அதனால ஆண்டவர் சொல்றார், நோவா காலத்தில் நடந்த அழிவுகளை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். லோத்தினுடைய மனைவி உப்பு சிலையாய் மாறினாள். காரணம், வாழணும்னு ஆசைப்பட்டான். ஆக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவதை விட என் வாழ்வு இழந்தால கூட பரவாயில்லை என்ற எண்ணத்தோடு வாழ்கிறவர்கள் தான் காக்கப்படுகிறார்கள். இந்த சமுதாய பணி, பங்கு பணி, அரசியல் பணி, நற்செய்தி பணியிலெல்லாம் ஏராளமான மடிதல் நடக்கணும். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நம்ம செத்து உயிர்க்கணும். ஒவ்வொருத்தருடைய பேச்சிலும் செத்து உயிர்க்கணும். ஒவ்வொருத்தருடைய அந்த கண் பார்வையிலும் செத்து உயிர்க்கணும். ஒவ்வொருடைய சண்டையிலும் செத்து உயிர்க்கணும். அப்பதாங்க அந்த வாழ்க்கை இறைவன் ஆசீர்வதிப்பார். நோகாம நோம்பு கும்பிடலான்னு நினைக்கிற நிறைய பேர். கிறிஸ்தவனா இருந்தா இப்படிதான் கஷ்டப்படணும், இப்படிதான் வேறுமான ஆண்டவர் சொல்லிட்டார், என் பின்னாடி வரணும்னா சிலுவையை தூக்கிட்டு வான்ட்டார். ஆனா கஷ்டப்படாம ஆண்டவர் வச்சிருப்பாரு அப்படின்னாக்கா அதுக்கு பேர் நம்பிக்கை இல்லை, அவநம்பிக்கை. வேதனைப்படாம நான் என்ன தப்பு செய்யறேன், எனக்கு எதுக்கு இந்த கஷ்டம், அப்படியெல்லாம் நிறைய நினைச்சுக்கிறோம். நம்ம கோயிலுக்கு போறோம், ஜெபம் பண்றோம், நமக்கு ஏன் கண்ணீர், நமக்கு ஏன் வேதனை, நான் சேவை தானே செய்யறேன், நல்லா தானே மக்களுக்கு செய்யறேன், ஏன் இவங்க இப்படி பேசுறாங்க, ஏன் இப்படி சொல்றாங்க? பேசணும்.
அதனால கனி கொடுக்கும் மரத்திலே தான் கல் விழும். யாரும் என்ன பேசக்கூடாது, யாரும் எனக்கு எதிராக வரக்கூடாது, யாரும் என்னை இழிவா நினைக்க கூடாது அப்படின்னு நாம நினைக்க கூடாது. அதுக்காக தான் இதை சொல்றார். நீ இறந்தால் ஒழிய பலன் தர மாட்டாய். ஒருவன் தன் உயிரை இழந்தால்தான் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆகவே பிரியமான பிள்ளைகளை, என் உயிரை காத்துக்கொள்ள வேண்டும் என்று வீட்டில் உட்கார்ந்திருந்தா இழந்து விடுவோம். நம்ம உயிரை காத்துக்கணுன்றதுக்காக உலகம் போகிற போக்கில கலந்துக்கணும். எல்லாரும் ட்ரெஸ் பண்றாங்க நல்லா, எல்லாரும் ஜாலியா இருக்காங்க, எல்லாரும் தப்பு பண்றாங்க, எல்லாரும் உண்கிறார்கள், எல்லோரும் குடிக்கிறார்கள், எல்லோரும் அப்படி இருக்காங்க. நான் மட்டும் ஏன் அப்படி இருக்கணும்? நானும் அப்படி ஆவேன். இவர்களுக்கு பெயர் தங்கள் உயிரை காத்துக்கொள்ள இதை செய்கிறார்கள். உயிரை இழக்கிறவன் என்ன? ஒரு தாய் உயிரை இழந்தால் தான் ஒரு குழந்தையை பெற்று தர முடியும். இன்னைக்கு எல்லாரும் பயந்துகிட்டு சிசேரியனுக்கு போறதுனாலதான் உடம்பு இவ்வளவு பெருசா இருக்கு. அந்த இயற்கையான வலியோடு அந்த குழந்தையை பெற்று எடுக்கிற பொழுது உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். 12 13 குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் இன்னும் ஸ்லிம் பாடியா இருக்கிறாங்க. காரணம் என்ன? அந்த வேதனையை தாங்கினார்கள். இன்னைக்கு வர சின்ன பிள்ளைகள் அதை தாங்க மனசு கிடையாது. அந்த வலியை தாங்கணும், அந்த கண்ணீரை தாங்கணும், அந்த பழிச்சொல்ல தாங்கணும், அந்த பார்வையை சாபத்தை தாங்கணும். அப்படி இருந்தால் தான் வாழ முடியும். அதான் வாழ்க்கை. ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நான் இழக்க வேண்டும், ஒவ்வொரு செயலிலும் நான் என்னை இழக்கணும். ஆக பிரியமானவர்களை, எதையுமே இழக்க மாட்டேன்னாக்கா எக்ஸசைஸ் செய்யணும் என்ன அர்த்தம்? உடம்பு ரொம்ப பெருசா இருக்கு, எக்ஸசைஸ் டாக்டர் சொல்றாரு. எதுக்கு? இழந்து வா, இறைவனை காணலாம். எல்லாத்திலும் இழக்கிறது என்பது ஆசீர்வாதம். When you lose yourself in me, then you will find yourself. Lose yourself in me. இழந்து வா. கணவனுக்குள் மனைவி இழப்பதும், மனைவிக்குள் கணவன் இழப்பதும், தாய்க்குள் சேய் இழப்பதும் தான் வாழ்க்கை. அது அடியே படக்கூடாது, கண்ணீரே வரக்கூடாது, வேதனையே வரக்கூடாது, கடன் தொல்லையே வரக்கூடாது, பண கஷ்டமே வரக்கூடாது, ஏச்சு பேச்சு வரக்கூடாதுன்னா நீ இந்த உலகத்துல வாழக்கூடாது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே 1000 பேர் இருக்கிறார்கள். உண்மையை அறிந்து வாழ்க்கை நடத்து. ஆக பிரியமான பிள்ளைகளே, வாழ்க்கையே அலை போலே, நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே வாழ்ந்திடுவோமே வாழ்நாளிலே. லைஃப் ரொம்ப சிம்பிளா எடுத்துங்க. எவன் ரொம்ப கவனமா இருக்கிறானோ போயிடுவான். சிம்பிளா இருங்க, ஒன்னும் நடக்காத மாதிரியா இருங்க. அதனாலதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், ஏய் எம்மை, நீ எவ்வளவு சீரியஸா இருந்த. அவன் பேசுறான் பாருங்க, அவன் பேசுறான் பாருங்க. அவன் ஜான்மேரி நல்லா இருந்தானடா, ஒல்லியா இருந்தானடா, அவனுக்கு எங்க ஹார்ட் இருக்குன்னே தெரியலையடா, அவனுக்கு எப்படி ஹார்ட் அட்டாக்? நீ உம்முன்னு இருந்தியடா, நீ கீழே விழுந்தவனா உனக்கு தான் ஹார்ட் அட்டாக்னு நினைச்சோம், இன்ன வரைக்கும் இருக்கிறியே எப்படி தெரியலையே, தெரியலையே. என்னை விட டேஞ்சரா அவன் ஆகல, ஆஸ்பத்திரியில படுக்கல, ஒரு சின்னதா ஒரு 4 நாள் படுத்திருந்தான். மாசக்கணக்கா படுத்திருந்த எனக்கு ஹார்ட் அட்டாக் வரலன்னா அவன் கவலைப்படுறான். கடவுளுக்குள்ள வச்சிருங்க, நம்ம கையில ஒண்ணும் இல்லைங்க. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு. நான் வாழ்ந்துருவேன், நான் செஞ்சிருவேன், நான் பண்ணிடுவேன், அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் வாழ்க்கை கிடையாதுங்க, அப்படியெல்லாம் சொல்லப்படாது. ஆகவே வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா இழக்க கத்துங்க. முதல்ல அவன் பையன் சொல்லுவான், சின்ன வயசுல நல்லா பாசமா இருப்பான் பையன். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு பாசம் வேற ஆள் மேல போயிடுச்சு. அதை இழக்கணும், அவ்வளவுதான். ஆஹா, அந்த மாதிரியே என் பிள்ளைய கல்யாணத்துக்கு அப்புறம் பாசமா இருக்கான்னாக்கா உன்ன மாதிரி ஏமாளி கோமாளி எவனும் கிடையாது. வாழ்க்கையில் அவன் சந்தித்த முதல் பெண்மணி தாய், இரண்டாவது அவன் மனைவி. அதனால முதல்ல உன்னை சந்திக்கிறதுனால பாசம் மாதிரி இருக்கும். ரெண்டாவது இன்னொரு ஆளை சந்திச்ச பிறகு பாசம் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரிதான் என் பொண்ணு இருப்பா. வாழ்க்கையில் அவள் சந்திக்கிற முதல் ஆண் தன் தகப்பன். இரண்டாவது ஆணை சந்திக்கிற வரைக்கும் உன் மேல பாசமா இருப்பா, அதுக்கப்புறம் அங்க போயிடும். இது வாழ்க்கையினுடைய நியதி. எல்லாமே காய் இழந்தால்தான் கனியாக முடியும், பூ இழந்தால்தான் காயாக முடியும். ஒவ்வொரு வளர்ச்சியிலும் ஒரு இழப்பு, அந்த இழப்பு தான் உயிர். ஆக நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொன்றத்தை இழந்துகிட்டே இருந்தாதான் வாழ்க்கை. இப்ப முடி உதிரும், நிறைய பேருக்கு கவலை, முடியெல்லாம் கொட்டுது ஃபாதர். என்னப்பா கொட்டத்தான் செய்யும். கன்னத்துலலாம் இது சுருக்கம் விழுது ஃபாதர், இல்ல முடிஞ்சு போச்சு. இப்படிதான் இருக்கும். இப்பெல்லாம் எந்திரிக்க முடியல, முடியாதுதான். அப்ப சடக்கு படக்குன்னு எந்திரிச்சே இப்ப முடியாது. உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, நின்னா உட்கார முடியாது. இதெல்லாம் இந்த வாழ்க்கையில வருகிற வலிகள், இழப்புகள். ஓகே அப்படின்னு நம்ம போனோம்னா நம்முடைய வாழ்க்கையை இறைவன் ஆசீர்வதிப்பார். நமக்கு வலிக்கவே கூடாதுனாக்கா நீ இரும்பா, நீ கரும்பு, உன்னை வெட்டுவாங்க, உன்னை கடிப்பாங்க, உன்னை தூக்கி இதுக்குள்ள போடுவாங்க, அங்க உன்னை ஜூஸ் ஆக்குவாங்க. வாழ்க்கை எப்படிதான் மக்களே, இழந்து பாருங்கள், இறைவனை அனுபவிப்பீர்கள். இழப்பிலேயும் இறைவன் இருக்கிறார். அந்த இழப்பை உருவாக்குவதும் கடவுள்தான். உன்னை உருவாக்கியது கடவுள் என்றால் உனக்கு வருகிற அத்தனையும் உருவாக்குறவர் என் கடவுளாக இருக்கக்கூடாது? கடவுளாக இருந்தால் அத்தனையும் தாங்க சக்தி தருவார். எனவே எனக்கு எதுவும் ஆகக்கூடாது, நான் நல்லா இருக்கணும். எதுவும் ஆகாம நீ நல்லா இருக்க முடியாது. ஏதாவது ஆனாதான் நல்லா இருக்க முடியும்.
அதை மனதிலே வைத்துக் கொண்டு இறைவன் மீது பாரத்தை போட்டு என்ன சிலுவைகளோ, என்ன பாரங்களோ, என்ன இழப்புகளோ அத்தனை ஆண்டவர்கிட்ட காணிக்கை கொடுத்து ஜெபிங்க. இழந்து பார், இறைவனை அனுபவிக்கலாம். இழந்து பார், இறைவன் இருப்பதை உணர்வ. இது இழக்கவே கூடாது, இதை மிஸ் பண்ணவே கூடாதுன்னு நினைப்பீங்க. எதை நினைக்கிறீங்களோ அதான் மறுநாளே காணாம போயிடும். இந்த ஜிமிக்கு எனக்கு கம்பளம், இதை இழக்கவே கூடாது, எங்க அம்மா கொடுத்தது, யார் கொடுத்தா என்ன, உண்டியல போட்டுப்பா. யார் கொடுத்தா என்ன, அது அம்மா கொடுத்ததுனாக்க ஆயா கொடுத்ததுனாக்க எடுக்க மாட்டாங்களா? கல்லறையில் போகும்போது எல்லாத்தையும் எடுத்துருவான். அதான் பார்த்துங்க, ஒரு அம்மா 5 நாளாக செத்துக்கிறது, யாரும் கேட்க ஆள் இல்லை. உடம்பெல்லாம் அழுகின பிறகு தான் தெரியுது செத்துட்டாங்க. மனுஷ வாழ்க்கை ஒன்றும் இல்லை மக்கள். அங்கே பக்கத்துலேயே யாரும் போல ஸ்மெல் இப்படித்தான் வாழ்கிற வரைக்கும் தான். இந்த புஸ்ஸு இந்த புஸ்ஸு அப்புறம் புஸ்ஸு. அதனால் எதுவும் நினைக்காதீங்க. ஆண்டவரோடு கொஞ்ச நேரம் பேசுவோம். வலிகளை தாங்க முடியவில்லை இயேசுவே. இழப்பை பார்த்து பயமாக இருக்கிறது. மனிதர்கள் பேசுகிற பேச்சுக்களை கேட்கிற பொழுது பயமாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. நான் படும் பாடுகளை நினைக்கிற பொழுது கண்ணீர் வருகிறது. எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? நான் நல்லதுதானே செய்கிறேன். நீ நல்லது செய்தால் உனக்கு எதுவுமே வராது என்று எங்கு எழுதியிருக்கிறது? நீ மனிதனாய் பிறந்து விட்டாலே இவைகளை கடந்துதானே ஆக வேண்டும். நான் நடந்து வந்த பாதைகள் கரடுமேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். உன் தாயும் தகப்பனும் பலதை இழந்ததால் தான் நீ வாழ்கிறாய். பலரில் இழப்பிலே தான் உன் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ இழந்தால் தான் உன் பிள்ளைகளும் வாழ்வார்கள். ஒருவன் இழப்பு இன்னொருவனுக்கு வாழ்வு. ஆகவே நான் இழக்கவே மாட்டேன், அசிங்கப்படவே மாட்டேன், குறையவே மாட்டேன், இழக்கவே மாட்டேன் என்றால் யாரை வாழ வைக்க போகிறாய்? ஆக நீ வாழ்வதற்கும் இழப்பு தேவை. You have to lose something in order to gain something for your life. எல்லா நலன்களிலும் பலன்களிலும் ஒரு இழப்பு இருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. மனித பலவீனம் கொண்ட மனித இதயம்தான் என்னிடம் உண்டு. அப்பா, எனக்கு தாங்க முடியாத வேதனைகள் ஏராளம் என் மத்தியிலே இருக்கிறது. தாங்கும் மனதை தா. எதையும் வேண்டாம் என்று சொல்லாதே. அவமானம் வேண்டாம், அசிங்கம் வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், கவலை வேண்டாம், கடன் தொல்லை வேண்டாம், ஏமாற்றுதல் வேண்டாம், பழிவாங்குதல் வேண்டாம். ஆயிரம் வரட்டும், நான் தருவேன் உனக்கு சமாதானம், நான் தருவேன் உனக்கு சந்தோஷம். என்னாலன்றி உனக்கு விடுதலை இல்லை, என்னாலன்றி உனக்கு நிம்மதி இல்லை. நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
இதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற பாடங்கள். ஆகவே நீ ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்கிற பொழுது, நல்லது செய்கிற பொழுது உனக்கு அவமானம் வரும், அசிங்கம் வரும், திட்டு வரும், பகை வரும், சண்டை வரும், வரும் வராது என்று எங்கே சொல்லி இருக்கிறது? மனிதர்களாக மனிதர்கள் மத்தியிலே வாழ்கிற பொழுது இவையெல்லாம் கடந்துதானே போக வேண்டும் மக்களே. ஆனால் மனம் பலமாக இருந்தால் இதை தூக்கி எறிந்துவிடும். நீ இழக்கிற பொழுது உன்னுடைய குடும்பம் வாழும், உன் பிள்ளைகள் வாழ்வார்கள், ஏன் நீ கூட வாழ்வாய். ஆகவே இழப்புக்கு இழக்கக்கூடிய நல்ல மனநிலையை, the positive energy to lose something in my life, அது முக்கியமோ முக்கியம் இல்லையோ, எதையாவது கடந்துதான் நாம் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். ஒவ்வொரு படியும் இழந்தால் தான் மாடிக்கு போக முடியும். இல்ல அந்த படியை என் தோல் மேலேயே வச்சுக்கிட்டு நடப்பண்ண முடியுமா? எழுந்து வாருங்கள், இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்வீர்கள். கண்ணீர் விட்டு பாருங்கள், கடவுள் கண்ணீரை துடைப்பதை உணர்வீர்கள். இதயம் ரணமாக பலமாக இருக்கிறதே என்று சொல்லி பாருங்கள், அந்த இதயத்தை கையில் பிடித்துக் கொண்டிருப்பது இறைவன் என்று உணர்வீர்கள். ஆகவே பிரியமானவர்களே, நற்செய்தி பணியோ சமூக பணியோ அரசியல் பணியோ எந்த பணியாக இருந்தாலும் எல்லா தலைவர்களும் இழக்க வேண்டும். இழக்காதவன் ஒருபோதும் தலைவனாக இருக்க முடியாது. அவமானங்கள் அசிங்கங்கள் வரத்தான் செய்யும். நாலு பேர் மத்தியில வாழுகிற பொழுது இப்படிதான் பேசுவார்கள். அதனால் நீ வாழ்க்கையிலே தொலைந்து போக மாட்டாய். இறைவன் உன்னை கண்டுபிடிப்பார். மனிதன் பார்வையில் நாம் தெரிவதை விட இறைவன் பார்வையில் தெளிந்தாலே வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே என்று இயேசு சொல்கிறார். அந்த ஜீவனை, அந்த வழியை, அந்த ஆயனை, அந்த நல்லவரை பிடித்துக் கொண்டு ஜெபிப்போம். கண்ணீர் வற்றி போகும். இழந்ததெல்லாம் இரட்டிப்பாக ஆசீர்வாதமாக நமக்கு வரும். அது நம் குழந்தைகளுக்கும் நம்முடைய வம்சத்துக்கும் ஆசீர்வாதமாக அமையும். ஆகவே கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே. என்னால் அன்றி உனக்கு விடுதலை இல்லை, என்னால் அன்றி உனக்கு நிம்மதி இல்லை, என்னால் அன்றி உனக்கு விடுதலை இல்லை, என்னாலன்றி உனக்கு நிம்மதி இல்லை. உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே. நான் தருவேன் உனக்கு சமாதானம், நான் தருவேன் உனக்கு சந்தோஷம், நான் தருவேன் உனக்கு சமாதானம், நான் தருவேன் உனக்கு சந்தோஷம். கலங்காதே என் மகனே, கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே. உனக்காகவே நான் ஜீவிக்கின்றேன், உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றேன். உனக்காகவே நான் ஜீவிக்கின்றேன், உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றேன். வருவாயா என் மகனே, இதயத்திலே இடம் தருவாயா? உனக்கு நானே வழி, ஆமென், நானே சத்தியம். Praise the Lord. நானே ஜீவன் மகனே. நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே என் மகனே, கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். உனக்கு நானே வழி, நானே சத்தியம்,
நானே சத்தியம், நானே
நானே ஜீவன் மகனே, ஜீவன் மகனே. உனக்கு நானே வழி.
உனக்கு
வேற யாரும் உனக்கு வழி காட்ட முடியாது, வேற யாரும் உன்னை தள்ளிவிட முடியாது, வேற யாரும் உனக்கு வாழ்வு தர முடியாது.
நானே
எல்லாம் பாதியிலே கழண்டு போகிற உறவுகள். யாருக்கு என்ன எப்ப நடக்கணும் தெரியாது. வேற யாரும் உனக்கு ஜீவன் கிடையாது. வேற யாரும் உனக்கு அந்த சந்தோஷத்தை தர முடியாது, அந்த ஆறுதலை தர முடியாது. எல்லாரும் அழிந்து போனாலும் நான் தருவேன் சமாதானம். எல்லாரும் உன்னை விட்டு அகன்று போனாலும் மரித்து போனாலும் நான் தருவேன் உனக்கு ஆறுதல்
ஜீவன்
மகனே. ஆமென்.